விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே, thagaval salarm வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தென்னை இளம் கீற்றினிலே தாலாட்டும் தென்றலது தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது.
புயல்களின் தாக்கம் கிழக்கு கடற்கரை, மேற்கு கடற்கரை ஏன் வேறுபாடு? புயல்கள் என்றாலே பயம். ஆனால் இந்தியாவில் எல்லா பகுதிகளும் ஒரே மாதிரி பாதிக்கப்படுகிறதா? இல்லை. இந்தியாவின் கிழக்கு கடற்கரை, மேற்கு கடற்கரை ஆகியவற்றில் புயல்களின் தாக்கம் மிகவும் வேறுபட்டு உள்ளது. இந்த வேறுபாட்டுக்கு பின்னால் அறிவியல் காரணங்கள் உள்ளன. இப்போது இந்த வேறுபாட்டை அறிவியல் ரீதியாக புரிந்து கொள்வோம். இப்போது புவியியல் நிலை மற்றும் புயல் உருவாகும் இடம் பற்றி பார்ப்போம். இந்தியா ஒரு துணைக்கண்டமாக இருப்பதால் அதன் இரண்டு முக்கிய கடலோரங்கள் கிழக்கில் வங்கக்கடல், மேற்கில் அரபிக்கடல். வங்கக்கடல் பகுதியில் கடல் வெப்பநிலை அதிகம். இது புயல்களின் உருவாக்கத்திற்கு ஏற்ற சூழ்நிலையாக அமைகின்றது. மேலும் இந்த கடல் பகுதியில் அதிகமான நீராவி சுரக்கும். இதனால் கிழக்கு கரைக்கு புயல்கள் அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்பும் அதிகம். அடுத்து புயல்களின் புள்ளி விவரம். இணைய மற்றும் வானிலை ஆய்வு தரவுகளின்படி வங்கக்கடலில் ஆண்டுக்கு சராசரியாக ஐந்து அல்லது ஆறு புயல்கள் உருவாகின்றன. அதில் பல வலிமையுடன் உருவாகும். அரபிக்கடலில் ஆண்டுக்கு ஒன்று அல்லது இரண்டு புயல்கள் மட்டுமே உருவாகின்றன. அதுவும் பெரும்பாலானவை கடலிலேயே கரைந்து விடுகின்றன. முக்கியமாக வங்கக்கடல் பகுதியில் கடல் வெப்பம், ஈரப்பதம், காற்று சுழற்சி போன்றவை மிகவும் அதிகமாக செயல்படக்கூடியவையாக இருக்கின்றன. அடுத்ததாக காற்றின் இயக்கம் மற்றும் நில வடிவம் பற்றி பார்ப்போம். புயல்கள் வடகிழக்கு அல்லது தென்கிழக்கு திசையில் இருந்து மேற்கே நகர்கின்றன. இதனால் வங்கக்கடலில் உருவாகும் புயல்கள் நேரடியாக ஆந்திரா, ஒடிசா, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களை தாக்குகின்றன. மேற்கு கரையில் புயல்கள் உருவாகினாலும் அவை பெரும்பாலும் ஓமான் மற்றும் பாகிஸ்தான் கரையை நோக்கி நகர்ந்து விடுகின்றன. மேலும் மேற்கு கரையின் கடல் அதிக ஆழமற்றதும் குறைந்த வெப்பம் கொண்டதுமாக இருப்பதால் புயல்கள் சக்தியுடன் இருப்பது இல்லை.
அடுத்து மாற்றமடையும் தாக்கங்களை பார்ப்போம். கிழக்கு கரைக்கு புயல்கள் வந்தால் வெள்ளம், பேரிடர், பயிர் சேதம், உயிரிழப்புகள் அதிகம். வேகமாக வரும் புயல்கள் சென்னையில் இருந்து வங்கதேசம் வரை பயணிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஒடிசாவில் ஏற்பட்ட சூப்பர் சைக்ளோன் பத்தாயிரம் பேர் வரை உயிரிழப்பை ஏற்படுத்தியது. மேற்கு கரையில் இவ்வளவு பெரிய பேரழிவுகள் மிகவும் அரிது. நிறைவாக, இந்தியாவின் புயல் பாதிப்பு சமமானது அல்ல. புவியியல், கடல் வெப்பம், காற்று இயக்கம் ஆகியவை அனைத்தும் இதற்கு காரணமாக இருக்கின்றன. இதனை நம்மால் அறிந்து செயல்படும் போது உயிர்களை காக்க முடியும், சேதத்தை குறைக்க முடியும். புயல் ஒரு பேரழிவு அல்ல, அது ஒரு அறிவியல் நிகழ்வு. அதனால் தயக்கமில்லாமல் அறிவியலால் நாம் பாதுகாப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். நன்று நண்பர்களே, thagaval salarm வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.